செண்பகமே உன்னையத்தான் நெஞ்சில வச்சேண்டி, என் மாம மக உன்னையத்தான் இன்னும் மறக்கலடி. நான் சேர்த்து வச்ச தாலிக்குத்தான் வயசும் போகலடி, நான் சேர்த்து வச்ச தாலிக்குத்தான் வயசும் போகலடி. என் வாசலில கோலம் போட அழுத இல்லையடி. செண்பகமே உன்னையத்தான் நெஞ்சில வச்சேண்டி, என் மாம மக உன்னையத்தான் இன்னும் மறக்கலடி. முதல் முதலா வாங்கி தந்த கண்டாங்கி சேலை ஒண்ணு, முதல் முதலா வாங்கி தந்த கண்டாங்கி சேலை ஒண்ணு, அதனி கட்டையில உன் இடுப்பு மல்லாந்து பார்த்ததென்ன. தொட்டுக்காய உன்னை தொட்டுக்கத்தான் ஆசையம் இருக்குதடி, தொட்டுக்காய உன்னை தொட்டுக்கத்தான் ஆசையம் இருக்குதடி. உன்னை கட்டி அணைக்கும் நேரத்தில கரைஞ்சி போனேண்டி, உன்னை கட்டி அணைக்கும் நேரத்தில கரைஞ்சி போனேண்டி. முதல் முதலா வாங்கி தந்த கண்டாங்கி சேலை ஒண்ணு, அதனை கட்டையில உன் இடுப்பு மல்லாந்து பார்த்ததென்ன, அதனை கட்டையில உன் இடுப்பு மல்லாந்து பார்த்ததென்ன. கலைஞ்ச சேலையே நான் எடுத்து மீண்டும் சேர்க்கையில, கலைஞ்ச சேலையே நான் எடுத்து மீண்டும் சேர்க்கையிலே, உன் வேர்வை துளி என் மார்பு மேலே மீண்டும் நனைஞ்சதடி, உன் வேர்வை துளி என் மார்பு மேலே மீண்டும் நனைஞ்சதடி. முதல் முதலா வாங்கி தந்தேன் கண்டாங்கி சேலை ஒண்ணு, அதனி கட்டையிலே உன் இடுப்பு மல்லாந்து பார்த்ததென்ன, அதனி கட்டையிலே உன் இடுப்பு மல்லாந்து பார்த்ததென்ன. என் வேட்டி சட்டையே நீ எடுத்து உடுத்தி பார்க்கையிலே, என் வம்சத்தையே சேர்க்க வந்த ஆளு நீதான் புள்ள. என் வேட்டி சட்டையே நீ எடுத்து உடுத்தி பார்க்கையில, என் வம்சத்தையே சேர்க்க வந்த ஆளு நீதான் புள்ள.
என் டாட்டா ஏசிய மல்லு கட்டி நீ ஓட்டி போகையிலே, என் டாட்டா ஏசிய மல்லு கட்டி நீ ஓட்டி போகையிலே, என் மாம மக உன்னை நினைச்சி பயந்து போனேண்டி. என் மாம மக உன்னை நினைச்சி பயந்து போனேண்டி. முதல் முதலா வாங்கி தந்த கண்டாங்கி சேலை ஒண்ணு, முதல் முதலா வாங்கி தந்தேன் கண்டாங்கி சேலை ஒண்ணு, அதை நீ கட்டையிலே உன் இடுப்பு மல்லாந்து பார்த்ததென்ன, அதை நீ கட்டையிலே உன் இடுப்பு மல்லாந்து பார்த்ததென்ன. ஓட்டும் வேகத்துல முன்னே ஈரு சக்கர வண்டி வந்ததடி, ஓட்டும் வேகத்துல முன்னே ஈரு சக்கர வண்டி வந்ததடி, உன் சாமர்த்தியத்தில் என் மனசு சரிஞ்சி போனதடி, உன் சாமர்த்தியத்தில் என் மனசு சரிஞ்சி போனதடி. செண்பகமே உன்னையத்தான் நெஞ்சில வச்சேண்டி, செண்பகமே உன்னையத்தான் நெஞ்சில வச்சேண்டி, என் மாம மக உன்னையத்தான் இன்னும் மறக்கலடி. நான் சேர்த்து வச்ச தாலிக்குத்தான் வயசும் போகலடி, நான் சேர்த்து வச்ச தாலிக்குத்தான் வயசும் போகலடி, என் வாசலில கோலம் போட ஆளுத இல்லையடி. செண்பகமே உன்னையத்தான் நெஞ்சில வச்சேண்டி, என் மாம மக உன்னையத்தான் இன்னும் மறக்கலடி, என் மாம மக உன்னையத்தான் இன்னும் மறக்கலடி.